Hello friends, welcome to nitheeshsworld. இன்றைக்கி மார்னிங்லேருந்து விளாக் பார்க்கலாம். இந்த செடி ஞாபகம் இருக்கா? நான் ஒரு நாள் வாங்கிட்டு வந்து வள்ளியூர்லேருந்து கீரையெல்லாம் எடுத்துட்டு அன்றைக்கி இந்த பேக்கில் வச்சேன். எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதை இன்றைக்கி சமைக்கலான்னு தான் இருக்கேன். ஆனால் பறித்து வச்சுட்டு பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க முடியும். இந்த பொன்னாங்கண்ணி கீரைனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் கூட்டு. இந்த ஊரில் கிடைக்காது. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரும்போது வள்ளியூர்லேருந்து தான் அங்கேருந்து அப்படியே ஒரு 2 கட்டு வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒன்று வச்சுருக்கேன், இதில் ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து பச்சை கலரு, அது வந்து சிகப்பு கலர். அதாவது தண்டு வந்து சிகப்பும் பச்சையுமாக இருக்கும். 2 கலரில் இருந்தது, ரெண்டுமே வாங்கிட்டேன். இது இந்த பருப்பு கீரைலாம் பறிக்காமல் எல்லாம் ஊருக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு சுற்றினதில் எல்லாம் வீணாக போய் கிடக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் அப்படியே ஒடிச்சு விட்டுட்டு தண்ணி ஊற்றினா மறுபடியும் அழகாக வந்துடும். பார்க்காம இருந்தால் எதுவுமே சரிப்பட்டு வராதுங்கிறது தான் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம பார்த்து பார்த்து செஞ்சால் தான் எல்லாமே அழகாக பசுமையாக இருக்கும். இதுவும் அப்படி தான் காஞ்சே போச்சு புதினா. சரி வைப்போம், இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது வச்சாதான் எல்லாம் வரும். எல்லாமே பாருங்கள் வாடி போய் கிடக்கு. இந்த முடக்கத்தான் கீரை சூப்பராக வந்துருச்சு. இது இந்த மழைக்கு வந்தது, அதனால் சரி கொடி கட்டி இதில் ஏறுன்னு பார்த்தா இந்த கம்பியில் ஏறாமல் இந்த கொடியில் இந்த பைப்பில் ஏறின்னு இருக்கு. என்ன பண்ணுறது? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு சூப்பரான நியூஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மரம் வச்சு நாட்டு கொய்யா இது 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இதையும் நான் நிறையா தடவை வெட்டி போட்டுடணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஏன்னா இந்த இடம் நிறைய எடுத்துக்கிச்சு, ஃபுல்லாக நிழலாக ஒரு மாதிரி இருந்தது. சரி காய்க்கவே இல்லையே, பறிச்சு வெட்டி போட்டுடலான்னு பார்த்தா இங்கே பாருங்கள், குட்டியாக 2 குழந்தை அழகாக 2 குட்டி போட்டிருக்கு. இந்த சமத்து குட்டியை எப்படி பிச்சு போட முடியும்? இனிமேல் இதை பராமரிக்க வேண்டியதுதான். இங்கே மட்டும் இல்லை, மேலேயும் பாருங்கள் பூ இருக்குது பாருங்கள், அழகாக கொய்யா பூ. இப்போ மரம் கொள்ளாத அழகாக குட்டி குட்டியாக நிறையா குட்டி குட்டியாக என்ன சொல்லுவாங்க அதை, கொய்யா கொய்யா பிஞ்சு சொல்லுவாங்களோ. சரி ஏதோ ஒன்று அதோட குழந்தை வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வரைக்கும் ஒன்றுமே இல்லாமல் இருந்துட்டு செல்லக்குட்டி அழகாக 2 குட்டி போட்டிருக்கு. 2 இல்லை, நிறையாவே இருக்குது. அதனால் அவசரப்பட்டு எதுவுமே பண்ணிடக்கூடாதுங்கிறது மட்டும்தான். அதாவது நாட்டு காய்கறிகள் நாட்டு மரங்கள்லாம் வச்சா அது வந்து கொஞ்சம் நாள் பிடிக்கும் போல் இருக்குது. அதே மாதிரி தான் நாட்டு இது என்ன மாதுளம்பழம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, இந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் பறித்து உள்ளே இருக்கிறத சாப்பிட்ணுன்னு. பறிச்சுட்டு தான் இருக்கேன். இப்போ நிறைய காய்ச்சிருக்கு. இது எப்பயுமே மரம் கொள்ளாத காய்க்கும், ஆனால் பெருசாகாது, இந்த அளவு தான் இருக்கும். இதுக்கு உரம் ஒன்றும் தனியாக செப்பரேட்டாலாம் வைக்கலை. அதுமாதிரி நிறைய பூத்துதுன்னா அந்த பூ கூட நம்ம கஷாயம் பண்ணி குடிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரி நம்ம நித்தியஸ்ரீயை படிக்க சொல்லிட்டு வந்தேன். அவள் என்ன செய்கிறா பார்க்கலாம்.
நித்திஸ்ரீ
மா.
என்ன பண்ணுற?
அம்மா.
சும்மாவா? பாருங்க, மணி 7 ஆகுது காலையில். நம்ம நித்தியஸ்ரீ செல்லம் உட்காந்து கொஞ்சம் படிக்க போகிறா இல்லை?
ஆமா.
தினமுமே அவள் அப்படி தான் காலையில் எழுதுவா, கொஞ்சம் படிப்பா. பத்தியா என்ன செய்கிற? அப்பா செல்ல குட்டி இது, இது பட்டு குட்டி.
ஆ.
வலிக்குதா? குட்டிட்டா கோவம் வருது. அவள் பேகு, இது அவள் நோட்டு. ம் ஆ எவ்வளோ எழுதிருக்கு பாருங்க செல்ல குட்டி. புரியுதா? தெரியுதா நல்லா? எவ்வளோ அழகாக எழுதியிருக்கா பாருங்க. இது என்னம்மா இது? மேத்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக மேத்ஸ் போட்டிருக்கா. Good girl Nithyasri. எப்பா எத்தனை பேஜு?
4.
அப்பா சூப்பர் சூப்பர். ம், இது என்னது?
4. கண்ணாடி.
கண்ணாடி. எங்கே எடுத்துகிட்டு போவ? எப்படி பாப்பா ஸ்கூலில்? எப்படி பாப்ப? ஐ பூனைக்குட்டி அடுத்தான் பாப்பியா?
ஆமா.
ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவியா? சோப்பா இருக்கா? டீச்சர்கிட்டே சொல்கிறேன் இரு. ஏய் ஆ உள்ளே மறைச்சி வச்சிருவியா?
ஆமா.
நீ சரியான ஆள் தான் பூனைக்குட்டி. சரி எழுது. என்ன என்னம்மா? சோசியல் எழுது. சோசியல் எழுதிட்டு அதுக்கப்புறம் தமிழ் எழுதுவோம். என்ன? ஆமாம், தினமும் எல்லாமே எழுதணும் சரியா? சோசியல் எடுங்க கட்டு. பத்தியா சோசியல் கரெக்டாக எடுத்துட்டாலே. அறிவு அறிவு பொண்ணுன்னா நித்திஸ்ரீ தான் இல்லை?
ஆமா.
சரி எழுதலாம் என்ன? அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணும் ஓகேவா?
ஆ. ஆமா.
சரி. பெருமூச்சு வாங்குதா?
ஆ இருக்கு.
மூச்சு வாங்குதாடா?
தலைவர்.
தலை வலிக்குதாடா? சரி நம்ம படிச்சுட்டு குளிச்சுட்டு கிளம்பும்போது. ஆ சரி, கை சரியாயிடுச்சு.
கையா.
சரி எழுது.
பா.
பாய். ம் இன்றைக்கி சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அப்புறம் எங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த மணத்தக்காளி இருந்தது அது, அப்புறம் வத்தல் எல்லாத்தையும் போட்டு ஒரு புளிக்குழம்பு. அதுக்கப்புறம் குக்கர்லேயே சாதம் வச்சிட்டேன். கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது அதனால். அதுக்கப்புறம் பார்த்தா வாழைக்காய் ஃப்ரை.
இது ரெண்டே ரெண்டு வாழைக்காய் தான் இருந்தது. சரி இதை போட்டு ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி சிம்பிளாக லஞ்சு, கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது, அதனால் இதோட முடிச்சுட்டு தயிர் இருக்குது. அதுக்கப்புறமா ப்ரெட்டு, இதை வந்து ஸ்கூலுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெட் டோஸ்ட் பண்ணி அதுக்குள்ளே கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணணும். அதை வச்சுட்டா சாண்ட்விச் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவேன். நேற்று பண்ண அந்த சோள தோசை ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் என்னென்னா அன்னன்னைக்குள்ளே மாவு அரைச்சிக்கணும் போல். கொஞ்சம் நிறையா அரைச்சி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா கூட பொங்கி வருது, புளிச்சு போயிடும் போல் இருக்குது. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது. அதான் அது தோசை மாவு கொஞ்சம் இருக்குது. காலையில் எல்லாருக்கும் தோசையும் இந்த தேங்காய் சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி சிம்பிளாகவே இன்றைக்கி சமையல் டிஃபன் எல்லாமே முடியுது. அந்த மாதிரி சின்ன சின்ன தானியங்கள், அதாவது கம்பு, கேழ்வரகு, சோளம், இதெல்லாம் நிறையா பேர் வெயிட் லாஸ்க்காக நித்யஸ்ரீக்கு சொல்லியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு ஃபுட்லேருந்து, ஏன்னா ஏற்கனவே ஃபுட்டு வந்து கொஞ்சமாக தான் சாப்பிடுவாள், ஹெல்த்தியாக தான் கொடுத்துட்ருக்கேன். இருந்தாலும் எக்ஸசைஸ் கிடையாதுல்ல, அதனால் கொஞ்சம் இதுவாக இருக்குது. இனி பார்ப்போம், இனிமேல் தான் அவளை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக கொண்டு போகணும். பார்த்திங்கன்னா இந்த மசாலா தான் ப்ரெட்டுக்குள்ளே வைக்க போகிறேன். ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து பன்னீர், கேப்சிகம், வெங்காயம், கொஞ்சம் பெப்பர் பொடி, உப்பு எல்லாம் போட்டு மசாலா ஒன்று ரெடி பண்ணியாச்சு. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் குழந்தைங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து வீட் ப்ரெட்டு தான். தினம் இட்லி தோசை அப்படிங்கும்போது கொஞ்சம் போர் அடிக்குது. அதே மாதிரி வெயிட் லாஸ்க்கும் கொஞ்சம் இது சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறதுனால இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பசங்களும் பிடிச்சிருக்கு, பிரியாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோதான். இதை வச்சுட்டு வேணால் கொஞ்சம் ஒரு தடவை ஹீட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் அப்படியே அமுக்கி விட்டு ஹீட் பண்ணி விட்டா நல்லா முறுமுறுப்பாக சூப்பராக இருக்குது. டெய்லி ஏதாவது வெரைட்டியாக கேட்குறதுங்க பிள்ளைங்க டிஃபன். இது நல்லா அப்படியே அந்த டோஸ்டர் கூட இருக்குது, அதில் வச்சாலும் நல்லா தான் வரும். சாண்ட்விச் பண்ணுறது மேக்கர் இருக்குது. ஆனால் வந்து காலையிலாம் அதை வச்சுன்னு செய்யறதுக்குலாம் லேட் ஆகிடும். அதனால் தோசைக்கல்லே போட்டு எடுத்துட்டா ஈஸியாக முடிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. சுடுது, இருங்க வேறு. இது நல்லா அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டப்பிங் நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இதுதான் வந்து இது ஒன்று சாப்பிட்டாலுமே போதும் குழந்தைங்களுக்கு. காலையில் ஒரு டம்ளர் ஏதாவது காஃபி இல்லை பூஸ்ட்டு குடித்தா சூப்பராக இருக்கும். இதுதான் இன்றைக்கி வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் நித்யாவுக்கும் பிரியாவுக்கும். சாப்பிட்டியா?
ஆ.
நோட்டு எங்க?
ஆ.
நோட்டு எங்க?
ஆ.
பேக்கில் வச்சிட்டியா? சரி,
ஆ.
வந்துச்சா?
கார்த்திக், அந்த எல்என்டி உள்ளதை கோட் பண்ண சொன்னல ஒன்று, 4 மணிக்குள்ள டைம் கொடுத்துருக்காங்கன்னு.
சரி, ஓகே. நோட்டு
அதை க்ளோஸ் பண்ணிட்டு அதை பண்ணணும்னு சொன்னல. எது முன்னாடி செய்யணும், அதை முன்னாடி செய்யணும்டா.
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நித்யா வந்து கடையில் இருக்கா. நான் வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யணும். வந்தாக்கா காஃபி டீ குடிக்கிறது இல்லை, அதனால் சரி அந்த சோள மாவு இருந்ததில்ல, இட்லி தோசை பண்ணி பார்த்தா சூப்பராக இருந்தது. அதுலேயே பணியாரம், சோள பணியாரம் சோள பணியாரம்ன்ட்டு யூடியூப் ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தது. சரி நம்மளும் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சோள பணியாரம் செம்ம சூப்பராக வந்திருக்கு. அதுக்கு தேங்காய் சட்னி. இதுதான் ஈவினிங் டிஃபன் பசங்களுக்கு. ரொம்ப ஸ்மூத்தாக நல்லா இருக்குது. ஒரு டேஸ்ட்டு பிடிச்சிருச்சுன்னா இதை அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டியதுதான். அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு சோளம். அவ்வளோதான். இனி பசங்க வந்தால் கொடுத்துட்டு, அவள் கடையில் தான் இருக்கா, வந்த உடனே கொடுத்துட்டா முடிஞ்சது வேலை. இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.